பழனி அருகே கொத்தனாரிடம் கத்தி முனையில் ரூபாய் 5000 பணம், செல்போன் பறித்துச் சென்ற 2 வாலிபர்கள் கைது. சனிக்கிழமை இரவு 8 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் பழனி எரமநாயக்கன்பட்டியைச் சேர்ந்த கொத்தனார் சரவணகுமார் இவர் வேலையை முடித்துவிட்டு சம்பள பணத்துடன் பழைய தாராபுரம் ரோடு கோதைமங்கலம் அருகே வந்து கொண்டிருந்த போது இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் வழிமறித்து சரவணகுமாரை அடித்து கீழே தள்ளி கத்தியை காட்டி மிரட்டி கொலை மிரட்டல் விடுத்து ரூபாய் 5000 பணம், செல்போன் ஆகியவற்றை பறித்துச் சென்றது தொடர்பாக சரவணகுமார் அளித்த புகாரின் பேரில் பழனி தாலுகா காவல் நிலைய ஆய்வாளர் தங்கமுனியசாமி தலைமையில் சார்பு ஆய்வாளர் சந்திரன், காவலர்கள் கார்த்திக் ராஜா, ஊர்காவல் படை வீரர்கள் மதன்குமார், மாரிமுத்து, சதீஷ் உள்ளிட்டோர் அப்பகுதியில் தீவிர விசாரணை மேற்கொண்டு மேற்படி சம்பவத்தில் ஈடுபட்ட பழனி அடிவாரத்தைச் சேர்ந்த பிரகாஷ் வயது 31, ஆதிகேசவன் வயது 21 ஆகிய 2 பேரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பழனி தாலுகா காவல் நிலைய போலீசார் மேற்படி சம்பவம் நடந்த 12 மணி நேரத்திற்குள் குற்றவாளிகளை கைது செய்து பணத்தை மீட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.